100 கிராம் பெரிய நெல்லிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த பீசஸை இட்லி தட்டில் இது மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு 10 நிமிஷம் ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துங்க.
இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டுன்னு 2 துண்டு இஞ்சி, 1 டீஸ்பூன் லெமன் சாறு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துங்க. இப்போ ஒரு பேன் வச்சு 1 கப் நாட்டு சர்க்கரை, அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு ஃபில்டர் பண்ணி திரும்ப எடுத்துக்கங்க. இப்போ நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிற நெல்லிக்காய் விழுதை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா சுருளை வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா சுருண்டு வர ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு மேலே முந்திரி பருப்பு தூவிக்குங்க.
இப்போ கத்தி வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டுங்க. இந்த மாதிரி பீஸ் போட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். குடும்பமே ஆரோக்கியமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.